வணக்கம் தமிழ் மாதம் சின்னத்தம்பி பேசியிருக்கேன் பயிர்லேருந்து. தமிழக அரசு வந்து தங்கப்புள்ள கார்த்தியாவுக்கும் தம்பி பைய வடூரை சேர்ந்த திருவாரூர் மாவட்டம் வடூரை சேர்ந்த தம்பி பைய அபிக்கும் 25 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா அப்புறம் வந்து அரசாங்க வேலை தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை மாதிரி தங்கச்சி கார்த்தியா வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்துச்சு, நான் பார்த்துருப்பீங்க. அதை நான் வரவேற்கிறேன் கட்டாயமாக. நிறையா பேர் வந்து அகேன்ஸ்ட் அதில் இருந்தாங்க. என்னென்னா, திராவிட கட்சியை சேர்ந்த நபர்களே நிறையா பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எப்படி வந்து 1 கோடி ரூபா அவனுக்கு கொடுத்துட்டு தெலுங்கு தாய்மொழியாக பேசுகிற நபருக்கு கொடுத்துட்டு நீங்கள் வந்து தமிழை தாய்மொழியாக பேசுகிற நபருக்கு எப்படி 25 ரூபா கொடுக்கலான்ட்டு. எனக்கு என்னென்னா, இதோட நம்மளோட கபடி நிற்க போகிறதில்ல. அந்த தங்கச்சியோட கபடியும் தம்பி பையனோட கபடி நிற்க போகிறதில்ல. இது வந்து சும்மா ஸ்டார்டர் பேக்கேஜுமா, ஸ்டார்டர் ஒரு மெயின் கோர்ஸுக்கு முன்னாடி ஸ்டார்டர், இது சின்ன ஒரு சாம்பிள் தான். அது நீங்கள் பார்க்குறது சின்ன சாம்பிள் ராஜா அப்படிங்கிறது தான், சரியா? அதனால் வந்து இதை தமிழரசை வந்து நம்ம இதில் எனக்கு சுற்றுற திராவிட கட்சியை சுற்றுற பிடிக்காது, டிஎம்கேங்கிற நம்மளுக்கு சுற்றுற பிடிக்காத கட்சி. ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே குற்றம் சொல்லக்கூடாது, வரவேற்கிறோம், சரியா? ஆனால் ஒரு கேள்வி இருக்குது, ஏன்னா அவர் கொடுக்கும் போது ஏன் கொடுக்கலன்னு ஒரு கேள்வி மக்கள்கிட்ட எல்லாமே எழுவும். ஸோ அதனால் நம்மளோட இது வந்து அதில் தங்கச்சியை சொல்லியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கோம்னா, இது வந்து நாங்கள் வந்து ஒலிம்பிக்கை தான் நாங்கள் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறோம் தங்கச்சி. அப்போத்தையும் இவர் வந்து 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா கொடுத்தா ஆகணும். அது வரைக்கும் இவர் ஆட்சி தாக்கு பிடிச்சி நின்னாருன்னா, அந்த டிஎம்கே அரசாங்கம் நின்றுச்சுன்னா 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா கொடுத்தாரு, கொடுத்து ஆகணும். அப்படி கொடுக்காட்டி நம்ம அப்போ பேசலாம் வர உங்களை இந்த கட்சியை, சரியா? அது வரைக்கும் நம்ம வந்து வரவேற்போம். ஸோ அவங்களோட கோச்சையுமே வந்து இந்த என்னோட இந்த கவர்மெண்ட்டுக்கு, அந்த திராவிட கட்சி திமுக கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த கோச்சுக்குமே வந்து நீங்கள் வந்து அவங்களையும் பாராட்டி அவங்களையும் கூப்பிட்டு ஒரு 2 லட்ச ரூபா காசாலையோ 5 லட்ச ரூபா காசாலையோ கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு நீங்கள் வந்து ஒரு உந்து இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க இளைஞர்கள் இளைஞர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாகவும், அந்த மாதிரி நடக்கிற கோச்சுகளுக்கும் வேறு வேறு கேம்ஸில் இருக்க கோச்சுகளுக்குமே ஒரு உந்துதலாக இருக்கும், சரியா? அவங்களுமே அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க நேரத்தை ஒதுக்கி அவங்க பேர் அவங்களோட குடும்ப சூழ்நிலையெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்து ஒருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது, ஸோ அந்த குருவுக்குமே நீங்கள் வந்து அவங்கள பாராட்டலாம். கூப்பிட்டு டேரெக்டாக மீடியாவுக்கும் அவங்களுக்கு மாலையை போட்டு, இல்லை நீங்கள் நான் பார்க்கல பாராட்டுன்னு காசில் கொடுத்தேன்னு தெரியல எனக்கு, பட் அவங்களுக்கு கொடுக்கும் போதுமே உங்களுக்கு ஒரு காசில் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ஒரு இது. அடுத்தது சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த என் தம்பி ராமரன் மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல. இந்த மீசெல்லாம் வெளியில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன ஆமாம், அதெல்லாம் கள்ளி வள்ளி தலைவரோட இதுதான். ஏன்னா டையோ அப்படியே விட்டுறணும். தலைவர் நம்ம தலைவரோட டை அடித்து ஸ்டாலின் மாதிரி விக்கெல்லாம் மாட்டிட்டுலாம் இருக்கக்கூடாது. எப்படி ஒரு இளமையை நம்ம எப்படி சந்தோஷமாக ஏற்றுக்கிறோமோ, நம்மளோட முதுமையும் நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கணும். அதுதான் என்னோட ஒரு கான்செப்ட். தலைவரோட ஒரு கான்செப்ட் அதே தான் நம்மளும் அந்த அதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம், தலைவரோட தான் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதனால் இங்கிட்ட அந்த முடியெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்குது, என்னடா அவன் இப்படிலாம் வந்து உட்காந்துருக்கான்னு நினச்சிக்க வேண்டாம்.
சரியா? ஸோ அதை வந்து நான் அந்த கோச்சுகளுமே நீங்கள் அந்த நம்மளோட தமிழரசு வந்து பாராட்டி அவங்களுக்கு ஒரு ஒரு இது மாதிரி கொடுத்துருக்கலாம். அது மாதிரி தம்பி ராமர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல, என்ன சொல்லியிருந்தாப்புலன்னா, அண்ணே நம்மளாம் கொடுத்து வச்ச நபர்கள் அப்படின்னாப்புல. நான் அது வரைக்கும் யோசிக்கலை, என்னடா அவர் என் மெசேஜ் ஃபேஸ்புக் மெசேஜில் பண்ணுறாப்புல. அன்னைக்கு வந்ததுங்க, அன்னைக்கு வந்ததில்லை சிவகங்கை மாவட்டம் வந்து ஜல்லிக்கட்டுக்கும் அது என்ன மஞ்சுரட்டுக்கு தான் ஃபேமஸ்ன்னு நல்லா நினச்சிட்டு இருப்பீங்க. அன்னைக்கு வந்ததில்லை ஒரு 75% சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த நபர்கள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 75% சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த தம்பிங்க தான் அங்கே வந்து இருந்ததில்லை. எல்லாருமே பெரிய ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறோம். அன்றைக்கி அவங்களோட கஷ்டத்தை, அந்த வேலையை என்னென்னா, நம்ம தெலுங்குல ரஜினி ஏமாற்றிட்டு வருவாப்புல, அது மாதிரி பல்லு வலிக்குது, காலை வலிக்குது, எங்கள் தாத்தா இருந்து போச்சு, அப்பத்தா இருந்து போச்சு, அம்மாச்சியாக இருந்து போச்சு அப்படின்ட்டு அது மாதிரி வந்து தம்பியை நிறைய பேர். ஸோ அதில் தம்பி ராமர் என்ன சொல்லியிருந்தான்னா, அது மாதிரி நம்மளாம் கொடுத்து வச்ச என்ன அப்படின்னு, என்ன தம்பின்னு 2 கோல் அடித்து யாராச்சும் பார்த்துருப்பாங்களா, நம்ம பார்த்தோம் பார்த்தியல்ல அப்படின்னாப்புல. ஆமாய்யா உண்மைதான்யா, 2 கோல் நம்ம ஜெயிச்சிருக்கோம்யா, 2 கோல் அடிச்சிருக்கோம்யா அப்படின்னு. அது ஒரு மேட்ச் வேறு மாதிரி இருந்துச்சுங்க அன்றைக்கி. சரியா? ஏன்னா நான் முதல் நாள் போயிட்டு கூட்டம்லாம் நம்ம வீடியோலாம் போடலை, ஃபுல்லாக போடல. பஹ்ரைன் மேட்சை பார்க்க போகிறோம், நாங்கள் 2 பேர் தான் உட்காந்துருக்கோம். நாங்கள் பெரிய ஃப்ளாகெல்லாம் தூக்கிட்டு போகிறோம். அவர் பஹ்ரைனில் இருக்க பையன் அரபியில் ரொம்ப நீங்கள் 2 பேரும் தான் இந்தியாவில் நீங்கள் அப்படின்னா, ஆமாம் இந்தியா தான்யா, இது எனக்கு தாய்நாடு மாதிரியா, ஏன்னா நான் இங்கே தான் நான் இருந்ததோட ரொம்ப வருஷம் இங்கே இந்தியாவில் இருந்ததோட இங்கே பேரில் தான் இருந்திருக்கேன், என் கையில் கூட பஹ்ரைனோட மேப் இருக்கும் பாரு அப்படின்னு அவன் சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சி அபிபி பைட்டை உட்காரு உட்காரு இந்த மேட்ச் நடக்க எங்கே நாங்கள் மேட்சை பார்க்க லேட் ஆயிடுச்சுன்னு வந்துட்டோம். ஸோ அப்போ தம்பி ராமர் என்ன சொல்கிறாங்கன்னா, சொன்னது வந்து எனக்கு வந்து அந்த ஒரு உண்மை தான். ஏன்னா அன்றைக்கி அந்த மாதிரி இருந்துச்சு ஆட்டம் இருந்துச்சு. பசங்களோட ஆட்டமே வந்து எப்படின்னா, அந்த ஆண்களோட ஃபஸ்ட்டு மேட்ச்லாம் சூப்பராக இருந்துச்சு, ஒன் சைடாகவே போயிட்டுருக்கோம். நான் ரொம்ப ஈஸியாக வரும் தான் நினச்சேன். பசங்களோட மேட்ச் கொஞ்சம் டஃப்பாக போச்சு, இழுபறியாக தான் இருந்துச்சு. சரியா? எனக்கு அதில் ஒரே ஒரு வருடல் என்ன ரெண்டுலேயும் நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, நம்மலாம் வந்து இந்த மாதிரி எனக்கு நிறையா தடவை நடந்திருக்கு. நான் போயிட்டு இந்த நிறையா விஷயங்களில் விளையாட போகும்போது நிறையா உட்கார வச்சுருவானுங்க நம்மளை. சரி, உட்கார வச்சுட்டு கடைசியில் நம்மளை இறக்கி விட்றது, அது நடக்கும் எல்லா இடத்துலையுமே. அது நடந்தது எனக்கு வந்து தம்பி அபியோட இதில் வந்து நடந்த மாதிரி எனக்கு ஏன்னா அபி வந்து புதுசு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் ஸோ அவங்கள வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். இருந்தாலுமே வந்து அபி அவனுக்கு அந்த விளையாட விடலை தான் நான் சொல்லுவேன். இன்னும் 2 ரைடு உள்ளே இறக்கி விட்டாங்க. அது வந்து முடிய போகிற தருவாயில். சரி, அவனோட தம்பியோட விளையாட்டு வந்து நீ வரும் காலங்களில் பார்க்க நமக்கு நேரிடும். அது வந்து இங்கே நான் எழுதி வச்சுக்கோங்க, அவனும் ஒரு ஸ்டாராக வருவான் அப்படிங்கிறது என்னோட ஒரு இது. இது வந்து சும்மா ஒரு ஸ்டார்டர் பேக்கேஜ் தான். அது மாதிரி தங்கச்சி கார்த்தியா இருக்குல்ல, அங்கேயுமே எனக்கு சின்ன ஒரு வருடல் இருந்துச்சு. என்னென்னா, அது போனது 3 ரைடு தான். பாக்கியெல்லாம் ஹிந்திக்காரங்க பிள்ளைங்க. நான் வந்து அங்கே வந்து பாலிடிக்ஸ் பண்ணலை. பட் இருந்தாலுமே என்னென்னா, கார்த்தியை சொல்லியிருக்கேன், என்ன சொல்லியிருக்கோம்னா, நான் வந்து இதுதான் என்னோடய first international match, first international match இது எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. ஸோ அதனால் கூட சரி ஃபஸ்ட்டு புது பிள்ளைய வந்து ஃபஸ்ட்டு இறக்கிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற சீனியர்ஸ் அதான் அதில் நம்ம இந்தியா குழந்தைகளில் வந்து நார்த் இந்தியாவில் வந்து ஒரு ரைடர், அந்த புள்ள பேரை மறந்துட்டேன்னா சரியான ரைடர், கேப்டனு சரியான ரைடரு, 4 பேரும் அப்படியே தூக்கிட்டு வருதுங்க, அழகா அக்கு தூக்கா தூக்கிட்டு வருது. ஸோ அந்த சான்ஸ் கார்த்தி கொடுத்தா இன்னமும் அது பெருசாக இருக்கும். கார்த்தியெல்லாம் அப்படி கெண்ட காலை அப்படி அப்படியே அந்த இதை நம்ம ஆங்கிளில் அந்த இந்த இந்த பாதை பிடிச்சா அப்படி அப்படி தூக்கி போட்டுட்டு நீட்டாக கோட்டுட்டு தான் நிற்கிது. நல்ல ஒரு நல்ல லென்த்து புள்ள, அது கரெக்டாக வந்து கோட்டை தான் தோடுது. சரியா? அப்புறம் இந்த இன்னும் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஸோ அங்கே எனக்கு சின்ன ஒரு வடலாம் சின்ன கார்த்திக்கு நிறையா சான்ஸ் கொடுத்துருக்கலாமோ, கொடுத்தா இன்னும் பாயிண்ட் எடுத்திருக்கும். இப்போ இன்னமும் வந்து ரைடு சூப்பர், இன்னமும் பாயிண்ட் எக்குக்கா போயிருக்கும். பட் அடுத்த அடுத்த மேட்ச்சில் பார்ப்போம். அதில் கூட சொல்லியிருந்துச்சு, ஒலிம்பிக்கில் வந்து ஒலிம்பிக்கை தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்துச்சு. அதுலேயும் போயிட்டு கட்டாயமாக தங்க மெடல் நம்ம இந்தியா தான் அடிக்கணும், எழுதி வச்சுக்கோங்க. நம்மளோட இந்தியா அங்கே போவோம். அது எங்கே இந்த திருப்பு யூஎஸ்ஏல நடக்குதுன்னு நினைக்கிறேன், ஒலிம்பிக்ஸாக எங்கே நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஒலிம்பிக் எங்கே நடக்குதுன்னு தெரியல, பட் நடக்கிறது நடக்கிறதுல எங்கே தமிழர்கள் இருக்கீங்களோ அங்கே போய் கட்டாயமாக இந்த மாதிரி தங்கச்சிகளுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. சரி, எங்கே நடந்தாலுமே உங்கள் நேரத்தை ஒதுக்கி அங்கே போயிட்டு அந்த குழந்தைகளுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நம்மளோட குழந்தைகள் உள்ளே விளையாடுது அப்படின்ட்டு போய் நீங்கள் கொடுங்க. யாரோ ஒரு புள்ள விளையாடுது, யாரோ ஒரு பையன் விளையாடுறான் அப்படின்னு இல்லை, நம்மளோட ரத்தம் அங்கே விளையாடுது, நம்ம நாட்டுக்கு அம்பாசிடர் அவங்கெல்லாம். சரியா? இன்றைக்கி பஹ்ரைனில் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கங்க. சரியா? பஹ்ரைனில் வந்து இந்த மாதிரி கபடிக்கு சவுண்டு கொடுத்து இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணி இது மாதிரி யாரும் எதிர்பார்த்ததில்லை. நம்ம டீம் அங்கே போய் ஃபஸ்ட்டு போகும்போது நான் சொல்லிட்டேன், என்ன ஆனாலும் சரி, புதன்கிழமை போனோம், புதன்கிழமை போனோம், ஒரு 5 தான் இருந்தான். நான் சொல்லிட்டு தான் போனேன், என்ன ஆனாலும் சரி, நம்ம ஒருத்தர் 2 பேர் இருந்தாலும் திரும்பி பார்க்குற மாதிரி சவுண்டு கொடுக்குறோம். சரியா? நம்ம ஒருத்தர் 2 பேர் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கர்நாடகாவில் இருக்கிற 4-5 பசங்க இருக்கிறாங்க, அவங்க இங்கே கபடி டோர்னமெண்ட் நடத்துவாங்க. ஸோ அவங்கெல்லாம் சரி வா போவோம்னு தான் அந்த மாதிரி என்ன நம்ம அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்கும். நம்ம வந்து போய் விளையாட போகிறதில்ல. சரி, அவங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். நீங்கள் அதை எங்கே நடந்தாலுமே, கபடி மேட்ச் எங்கே நடந்தாலுமே நீங்கள் வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி அன்னைக்கு ஒரு என்ன ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சு போகுதா அந்த மேட்ச், 2 மணி அந்த மாதிரி ஒலிம்பிக்ஸ் எங்கே நடந்தாலுமே, ஏன்னா இதை எழுதி வச்சுக்கோங்க, நம்மளோட இந்தியா அங்கேயும் வந்து மெடல் அடிக்குது. அன்னைக்கு இந்த தங்க பிள்ளைக்கும் இந்த தம்பி பைய வடுவரை சேர்ந்த தம்பி பைய அபிக்கும் இந்த அரசாங்கம் வந்து தாக்கு பிடிச்சிச்சுன்னா இவன் கொடுக்க நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும். சரியா? அங்கே போய் ஒலிம்பிக்கில் அடிச்சிருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மோடி கவர்மெண்ட் கொடுக்கணும். இங்கே 5 கோடி ரூபா, 1 கோடி ரூபா இல்லை, 5 கோடி ரூபா கூட வீட்டு மனை. இந்த புள்ள 2 பேருக்கும் வந்து இவங்க வந்து எனக்கு என்னென்னா இந்த கார்த்திகை தங்கச்சிக்கெல்லாம் வந்து இது வந்து எப்படின்னா ஒரு பெரிய வீடு கட்டி எனக்கு என்னோட இது. சரியா? அந்த மாதிரி வீட்டில் நான் அவ்வளோ கஷ்டமாக அந்த தாயும் தகப்பனும் அங்கே நின்றுக்கிட்டு பேசும்போது எனக்கே வந்து கேட்கல, மனசு கேட்கல.
சரியா? அந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஒரு சின்ன ஒரு இடத்துக்கிட்ட ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோச் வந்து ஒரு உறுதுணையாக நின்று நிற்கிறாப்புல. அங்கே நின்று பேசிட்டு இருக்கும்போது எனக்கு மனசு கேட்கல. அந்த தங்கச்சி அதே இடத்து அதே மாதிரி வேறு சென்னையிலே பெரிய ஒரு இடம் வாங்கி பெரிய வீடு கட்டி அதில் ஒரு நல்ல கார் நின்று ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு மனசு ஆறும், சந்தோஷப்படுவோம். அதே மாதிரி என் தம்பி வடுவூரை சேர்ந்த என் தம்பி அபியை நான் விரைவில் நான் ஏன்னா ரெண்டு தம்பிங்க, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் அவங்களோட ஃப்ரெண்டு தான் அது. நான் தம்பி அபியை டேரெக்டாக நான் பேசிக்கிறேன் அதை. ஸோ இந்த தங்கச்சி வந்து மேலும் மேலும் முன்னேறி நல்ல ஒரு இடத்துக்கு வந்து நல்ல ஒரு பயங்கரமான, நம்ம எப்படி வீரத்துக்கு வேலுநாச்சியாரை சொல்கிறோமோ கபடிக்கு வந்து தங்கப்புள்ள கார்த்தியை நம்ம சொல்கிறோம். இந்த வேலுநாச்சியார் கையிலே இருக்குது. அந்த தங்கச்சி எல்லாமே நாச்சியார்னா வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அது ஒரு ஜாதி அப்படின்னு. நாச்சியாருங்கிறது ஜாதி இல்லைங்க, சரியா? அது எப்படின்னா ஒரு ராணி அப்படிங்கிறத குறிக்கும், ஒரு போராளியை குறிக்கும், ஒரு வீரத்தை சொல்கிறதுக்கு குறிக்கும் அந்த நாச்சியாருங்கிறது. அதனால் ஜாதின்னு எடுத்துக்க வேணாம். வேலு நாச்சியார் அப்படின்னா அது ஒரு கபடிக்கு ஒரு ராணி நம்ம தங்கச்சி, சரியா? இந்த மாதிரி இது மாதிரி தங்கச்சிகள் நிறையா வரணும், நிறையா உந்துதலாக இருக்கணும். அரசாங்கம் வந்து இந்த மாதிரி விளையாட்டுகளை வந்து முன்னேற்றி எடுத்து போங்க அப்படின்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.